உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நமஸ்கார் दोस्तों, नामकल से नागराजन हूँ. चलिए वीडियो शुरू करते हैं. தம்ப்நெயிலில் இருக்க 5 நிமிஷத்தில் ஹிந்தி பேசலாம், கற்றுக்க முடியும் அப்படின்ற சென்டென்ஸை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்க வந்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாங்க, உண்மையிலேயே இந்த வீடியோ நீங்கள் 5 நிமிஷம் பார்த்தா போதும், உங்களால் கண்டிப்பாக ஹிந்தி பேச முடியும். சிம்பிளான சென்டென்ஸுங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் உள்வாங்கினீங்கனாலே போதுங்க, ஈஸியாக ஹிந்தி பேசலாங்க. நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அறிமுகமானவங்க, ஹிந்திக்காரங்க கிட்ட நம்ம முழுசாக பேசணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட நமக்கு நல்ல கோஆர்டினேஷன் இருக்கும், பழக்க வழக்கம் இருக்கும். நம்ம முழுசாக பேசலைனாலுமே நம்ம என்ன சொல்ல வரோன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் புதுசாக நம்ம ஒருத்தரை பார்க்கும் பொழுது, நம்மளுடைய தேவைகளுக்காக அவங்கள அணுகும் பொழுது நம்ம தெளிவாக பேசணுங்க. அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முன்ன பின்ன தெரியாத நபர்கள் கூட தெளிவாக பேசுறது எப்படி, நமக்கு தேவையான வேலைகள் காரியங்கள் செய்வது எப்படின்றது இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கேங்க. என்னுடைய செல்ஃபோன் நம்பர் வீடியோவின் இறுதியில் இருக்குது. உங்களுக்கு ஹிந்தி புக்கு 3 விதமான புத்தகங்கள் தேவைன்னா தாராளமாக அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேங்க. முன்ன பின்ன தெரியாத நபர்கள்கிட்ட நம்மளை அறிமுகப்படுத்திக்கிட்டு பேசுறது நாகரிகங்க. அப்போ என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்கிறது மேரா நாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் சொல்லணுங்க. My name is ராஜா அப்படின்னு சொல்கிறதுக்கு, என்னுடைய பெயர் ராஜான்னு சொல்கிறதுக்கு மேரா நாம் ராஜா ஹே, மேரா நாம் ராஜா ஹே. இதே ஒரு பெண் சொல்கிறதா இருந்தாலும் தமிழில் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. என்னுடைய பெயர் ராஜான்னு சொல்லுவோம் பையன், பொண்ணாக இருந்தால் அவங்களும் அதே மாதிரி என்னுடைய பெயர் ராணின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இருக்க வாக்கியங்கள் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தான் ஹிந்தியிலையும் என்னுடைய பெயர் ராணின்னு சொல்கிறதுக்கு மேரா நாம் ராணி ஹே, மேரா நாம் ராணி ஹே. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாதுங்க. என்னுடைய பெயர்னு சொல்கிறதுக்கு மேரா நாம், ராஜானா ராஜா ஹே, ராணினா ராணி ஹே. மேரா நாம் ராஜா ஹே, மேரா நாம் ராணி ஹே. உங்கள் பெயர் என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தா ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே. நீங்கள் ஒரு ஆணை பார்த்து கேட்குறதா இருந்தாலும் அல்லது ஒரு பெண்ணை பார்த்து கேட்குற மாதிரி இருந்தாலும் ஆப்கா நாம் கியா ஹே, இவ்வளோதாங்க. இது மரியாதை கொடுத்து பேசுறதுனால தான் ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்குறேங்க. இது மரியாதை இல்லாமல் கேட்குற மாதிரி இருந்தா, உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தா தும்ஹாரா நாம் கியா ஹே, தும்ஹாரா நாம் கியா ஹே.
மரியாதை கொடுத்தா உங்களின் பெயர் என்ன, ஆப்கா நாம் கியா ஹே. மரியாதை கொடுக்காம சின்ன வயசு பசங்க கிட்ட பேசுகிற மாதிரி இருந்தா உன் பெயர் என்ன, தும்ஹாரா நாம் கியா ஹே, தும்ஹாரா நாம் கியா ஹே. இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறதுக்கு கற்றுக்கிட்டாலே போதுங்க. நீங்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் போய் உங்களால் சர்வே பண்ண முடியுங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்குறதுக்கு கியா ஆப்கோ தமிழ் ஆத்தி ஹே, கியா ஆப்கோ தமிழ் ஆத்தி ஹே அப்படின்னு கேட்கணுங்க. தமிழ் தெரியுமான்னு கேட்டால் ரெண்டே விதமான பதில் மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியுங்க. ஒன்று தெரியும், இன்னொன்று தெரியாது. தெரியும்னு சொல்கிறதுக்கு ஆமாம் எனக்கு தமிழ் தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹா முஜே தமிழ் ஆத்தி ஹே, ஹா முஜே தமிழ் ஆத்தி ஹே அப்படின்னு சொல்லணுங்க. இல்லை எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நஹி முஜே தமிழ் நஹி ஆத்தி ஹே, நஹி முஜே தமிழ் நஹி ஆத்தி ஹே. இதே உங்களை பார்த்து ஹிந்தி தெரியுமான்னு அவங்க கேட்டாங்க அப்படின்னா தெரியும்னு சொல்கிறதுக்கு ஹா முஜே ஹிந்தி ஆத்தி ஹே, ஹா முஜே ஹிந்தி ஆத்தி ஹே. தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு நஹி முஜே ஹிந்தி நஹி ஆத்தி ஹே, நஹி முஜே ஹிந்தி நஹி ஆத்தி ஹே. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்னு கேட்கறதுக்கு ஆப் கஹா சே ஆ ரஹே ஹே, ஆப் கஹா சே ஆ ரஹே ஹே. இது மரியாதையாக கேட்குறங்க. நீ எங்கிருந்து வருகிறாய் அப்படின்னு கேட்குறது வேற. இது மரியாதையாக நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்னு கேட்கறதுக்கு ஆப் கஹா சே ஆ ரஹே ஹே. இதில் நடுவில் வர்ற ஆ என்பது வினைச்சொல். வினைச்சொல்லுக்கு தனியாக 100 வினைச்சொற்களுக்கு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேங்க, அதை மறக்காமல் பாருங்கள். ஆப் என்பது நீங்கள் அல்லது தாங்கள், கஹா சே என்பது எங்கிருந்து, ஆ ரஹே ஹே என்பது வருகிறீர்கள். பன்மையில் கேட்கறது, ஹே என்பது பன்மையில் கேட்கறதுங்க. இந்த அளவுக்கு விளக்கமாக சொன்னோம்னா 5 நிமிஷத்துக்குள்ளே முடிக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேங்க 5 நிமிஷத்தில் முடிக்கிறதுக்கு. இதுக்கு பதில் ரெண்டு விதமாக கொடுக்கலாங்க. நீங்கள் தனியாக போயிருந்தால் ஒரு மாதிரியும், குரூப் டூர் குரூப்பாக போகிற மாதிரி இருந்தால் ஒரு மாதிரியும் பதில் கொடுக்கலாங்க. நாங்கள் கன்னியாகுமரியிலிருந்து வருகிறோம். இது பன்மையில் குரூப்பாக சொல்கிறதுங்க. ஹம் கன்னியாகுமாரி சே ஆ ரஹே ஹே.
ஹம் கன்னியாகுமரி சே ஆ ரஹே ஹேன். ஹம் என்பது நாங்கள், கன்னியாகுமரி என்பது ஊர், சே என்பது ஊரிலிருந்து, ஆ என்பது வினைச்சொல், ரஹே ஹே என்பது வருகிறோம், இது ஹே என்பது பன்மையில் இருக்கு அப்படின்னு வருதுங்க. இது நான் கன்னியாகுமரியிலிருந்து வருகிறேன், தனிப்பட்ட ஒரு நபர் போறாரு அப்படின்ற சொல்றதுக்கு மே கன்னியாகுமரி சே ஆ ரஹா ஹூ. மே கன்னியாகுமரி சே ஆ ரஹா ஹூ. மே என்பது நான், கன்னியாகுமரி சே என்பது கன்னியாகுமரியிலிருந்து, ஆ ரஹா ஹூ என்பது வருகிறேன். ஆ என்பது வினைச்சொல் வருவது, ஆனா ரஹா ஹூ என்பது வருகிறேன். ஹூ என்பது தனிப்பட்ட நபர் சொல்லும் பொழுது இருக்கேன் அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் எங்கு செல்கிறீர்கள், இது மரியாதையா கேட்கறதுங்க. ஆப் கஹா ஜா ரஹே ஹேன். ஆப் கஹா ஜா ரஹே ஹேன். ஆப் என்பது நீங்கள், தாங்கள், கஹா என்பது எங்கு, ஜா என்பது வினைச்சொல், ஜானா என்பது போவது வினைச்சொல், ரஹே ஹேன் போகிறீர்கள், செல்கிறீர்கள், இது பன்மையில கேட்கறதுங்க. அடுத்து தனிப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து கேட்கறது, நீ எங்கு செல்கிறாய் அப்படின்னு கேட்கறதுக்கு தூ கஹா ஜா ரஹே ஹோ. தூ கஹா ஜா ரஹே ஹோ. தூ கஹா ஜா ரஹே ஹோ. தூ என்பது நீ, கஹா என்பது எங்கே, ஜா என்பது வினைச்சொல் போவது, ரஹே ஹோ, ஹோ என்பது செல்கிறாய், ரஹே ஹோ இன்ஃபார்மலா கேட்கறதுங்க. நாங்கள் காஷ்மீர் செல்கிறோம், இது பன்மையில சொல்றதுங்க. 10 பேர் சேர்ந்து காஷ்மீருக்கு ட்ரிப் போகும்போது சொல்ல வேண்டியது. நாங்கள் காஷ்மீர் செல்கிறோம் அப்படின்னு ஹிந்தியில சொல்றதுக்கு ஹம் காஷ்மீர் ஜா ரஹே ஹே. ஹம் என்பது நாங்கள், காஷ்மீர் ஊரின் பெயர், ஜா என்பது வினைச்சொல் போவது, ரஹே ஹே, ஹே என்பது பன்மையில் இருக்கு. இது ஒரு தனிப்பட்ட நபர் பதில் சொல்ற மாதிரி இருந்தா நான் காஷ்மீர் போறேன்னு சொல்றதுக்கு மே காஷ்மீர் ஜா ரஹா ஹூ. மே காஷ்மீர் ஜா ரஹா ஹூ. ஒரு சில பேர் கடைசீட்டில் என்னன்னு வர்றதுனால மைன் மைன் இப்படின்னு படிப்பாங்க. அது என்ன அரை மாத்திரையில், இங்கிலீஷ் என்ன அரை மாத்திரையில் உச்சரிக்கணுங்க. மே காஷ்மீர் ஜா ரஹா ஹூ, இவ்வளோதாங்க. நீங்கள் எதற்காக காஷ்மீர் செல்கிறீர்கள் அப்படின்னு குரூப் டூர் போகிறவங்கள பார்த்து கேட்குற மாதிரி இருந்தா ஆப் காஷ்மீர் கியூ ஜா ரஹே ஹேன். ஆப் காஷ்மீர் கியூ ஜா ரஹே ஹேன். ஆப் என்பது தாங்கள், கியூ என்பது எதற்காக, ஜா ரஹே ஹே என்பது செல்கிறீர்கள். இதே ஒரு தனிப்பட்ட மனுஷனை பார்த்து கேட்குற மாதிரி இருந்தா, நீ எதற்காக காஷ்மீர் செல்கிறாய் அப்படின்னு கேட்கறதுக்கு தூ காஷ்மீர் கியூ ஜா ரஹே ஹோ, தூ காஷ்மீர் கியூ ஜா ரஹே ஹோ அப்படின்னு கேட்கணுங்க. தூ என்பது நீ. இந்த வார்த்தையை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களுக்கு என்னைக்கும் மரியாதை கொடுத்து பேசுவோங்க. காஷ்மீர் சுற்றி பார்க்க செல்கின்றோம். காஷ்மீர் சுற்றி பார்க்க செல்கின்றோம்னு சொல்றதுக்கு ஹம் காஷ்மீர் கும்னே ஜா ரஹே ஹே, ஹம் காஷ்மீர் கும்னே ஜா ரஹே ஹே. ஹம் என்பது நாங்கள், பன்மையில் குரூப் டூர் போறவங்க சொல்றதுக்காக. ஹம் பன்மையில் நாங்கள். காஷ்மீர் என்பது ஊரின் பெயர். கும்னா கும்னே என்பது சுற்றி பார்க்க. ஜா ரஹே ஹே, ஹே என்பது பன்மையில் சொல்றதுங்க. கும்னா என்பது சுற்றுவது. வினைச்சொல்ல இதுக்குன்னு தனியாக வீடியோ இருக்குங்க. 100 வினைச்சொல் அட்லீஸ்ட் ஒரு 80 மனப்பாடம் பண்ணினா கூட உங்களால் ஈஸியாக ஹிந்தி பேச முடியுங்க. காஷ்மீர் சுற்றி பார்க்க செல்கின்றோம்னு சொல்றதுக்கு ஹம் நாங்கள், ஹம் காஷ்மீர் கும்னே ஜா ரஹே ஹே இப்படின்னு சொல்லணுங்க. இதே ஒரு தனிப்பட்ட மனுஷனாக இருந்தா நான் காஷ்மீரை சுற்றி பார்க்க செல்கின்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே காஷ்மீர் கும்னே ஜா ரஹா ஹூ, காஷ்மீர் கும்னே ஜா ரஹா ஹூ. ஒருமைக்கும் பன்மைக்கும் முதல்லையும் கடைசிட்லையும் தாங்க அதிகமாக வித்தியாசம் இருக்கும். பன்மையில் ஹம்னு ஆரம்பிக்கிறோம், ஹேன்னு முடிக்கிறோம். ஒருமையில் மேன்னு ஆரம்பிக்கிறோம், ஹூன்னு முடிக்கிறோங்க. உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே. ஆப்கோ என்பது தங்களுக்கு அல்லது உங்களுக்கு, கியா என்பது என்ன, சாஹியே என்பது வேண்டும். அடுத்து இதே மரியாதை இல்லாம இன்ஃபார்மலா கேட்குற மாதிரி இருந்தா உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு, உனக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்கு துமே கியா சாஹியே, தும்ஹே கியா சாஹியே அல்லது தும்கோ கியா சாஹியே இப்படின்னும் கேட்கலாங்க. துமே கியா சாஹியே, தும்கோ கியா சாஹியே இப்படின்னும் கேட்கலாங்க. அடுத்து எங்களுக்கு சாப்பாடு வேண்டும். நம்ம சாப்பாட்டு கடையை தேடிட்டு போயிருக்கோம். அப்போ ஒருத்தர் நம்மளை பார்த்து விசாரிக்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும், எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நடக்கிற சென்டென்ஸ் தான் இப்போ மொத்தமாக பேசிகிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு சாப்பாடு வேண்டும் அப்படின்னு எல்லாருக்காகவும் சேர்த்து கேட்கும் பொழுது ஹமே கானா சாஹியே, ஹமே கானா சாஹியே. ஹமே என்பது எங்களுக்கு, கானா என்பது சாப்பாடு, சாஹியே என்பது வேண்டும். இதே தனிப்பட்ட ஒரு நபர் சொல்கிற மாதிரி இருந்தால் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு முஜே கானா சாஹியே, முஜே கானா சாஹியே இப்படின்னு கேட்கணுங்க.
ஹோட்டல் எங்கே உள்ளது, ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறதுக்கு ஹோட்டல் கஹா ஹே, ஹோட்டல் கஹா ஹே. கஹா என்பது எங்கே, ஹே என்பது இருக்கு, உள்ளது அப்படின்னு அர்த்தங்க. இதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் பிறகு ஹோட்டல் வரும், 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது அப்படின்னு அவங்க நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா 1 கிலோமீட்டர் கே பாத் மே ஹோட்டல் ஆயேகா, 1 கிலோமீட்டர் கே பாத் ஹோட்டல் ஆயேகா. ஏக் என்பது ஒன்று, பாத் என்பது பிறகு, ஆயேகா என்பது வரும், வரும் அப்படின்னு அர்த்தங்க. உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி, நன்றி இப்படின்னு சொல்றதுக்கு ஆப்சே மில்கர் பகுத் குஷி ஹுய், தன்யவாத். ஆப்சே மில்கர் என்பது உங்களை சந்தித்ததில், குஷி ஹுயி பகுத் குஷி ஹுய் என்பது மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சின்னு அர்த்தங்க. தன்யவாத் என்பது நன்றி. இதே 10 விதமாக எப்படி வணக்கம் சொல்லலாம் அப்படின்னு தனியாக நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேங்க. நமஸ்தே, நமஸ்கார், தன்யவாத், பிரணாம் இந்த மாதிரி 10 விதமாக வணக்கங்கள் சொல்லலாங்க. இந்த 16 17 சென்டென்ஸு ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரியான முக்கியமான சென்டென்ஸ்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இல்லைங்க, ஆல் ஓவர் வேர்ல்டு டூரே உங்களால் போக முடியுங்க. ஏன்னா அமெரிக்கா போனாலுமே அங்கே இந்தியன் எம்பசி இருக்குது, அங்கேயும் ஹிந்தி பேச்சு மொழியாக இருக்குங்க. இப்படியே நீங்கள் கற்றுக்கிட்டே வந்தால் கூடிய சீக்கிரம் ஒரு மாதமோ அல்லது 2 மாதத்துலேயோ உங்களால் ஹிந்தி தெளிவாக பேச முடியுங்க. தெறிக்க விடலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அடித்து தெறிக்க விடுங்க. தனித்தனியாக பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த தலைப்பில் ஹிந்தி கற்றுக்கணும்னு விருப்பமாக இருக்கோ.